Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம். நம்ம இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் ரெசிபி தான் செய்கிறோங்க. ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் மட்டும் செஞ்சுட்டா எப்படி? அதுக்கு வந்து ஒரு சாஸோ அல்லது மயனிஸோ வேணும் இல்லைங்களா? அதே வந்து Home made mayonnaise இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் செய்கிறதுக்கு நம்ம வந்து ப்ரெட் கிராம்ஸ் வேணுங்க. ப்ரெட் கிராம்ஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி நம்ம ப்ரெட்டு கடையில் வாங்கிட்டு தோசைக்கல்லில் போட்டு நல்லா வாட்டி எடுத்துக்கணும். அதாவது ஆயிலெலாம் விட வேண்டாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதை வந்து நம்ம பிச்சு போட்டு மிக்சியில் அரைச்சி நம்ம வந்து ப்ரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. ப்ரெட் கிராம்ஸ் இல்லையே நம்ம கடைக்கு போய் வாங்கணும் அப்படின்னெல்லாம் நினைக்க வேண்டாங்க. இந்த மாதிரி ப்ரெட்டை வச்சே நம்ம வீட்டிலேயே வந்து ப்ரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண ப்ரெட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நல்லா குட்டி குட்டி பீஸாகவே நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக ப்ரெட் கிராம்ஸ் ரெடி ஆகுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொர கொரப்பாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஃபிஷ்ஷு ரெடி பண்ணிடலாங்க. நான் வந்து இந்த மாதிரி கடையில் வாங்கிட்டு வந்து இதில் வந்து உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சம் நேரம் பெசரி வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் இது ஊறினதுக்கப்புறமா நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ஃபிஷ் வாங்குகிற இடத்துலையே நம்ம வந்து ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் செய்கிறதுக்கு வேணும் அப்படின்னா அவங்களே பீசஸ் போட்டு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு ஆனால் கொஞ்சம் பெரிய பீசஸாக தான் போட்டு கொடுத்துட்டாங்க. இதில் நீங்கள் வஞ்சர மீன் எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. எனக்கு வந்து இன்றைக்கி பாறை மீன் தான் கிடச்சிது. இது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியில் நல்லா ஒரு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறமா தண்ணியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஒரு அரை எலுமிச்சம்பழம் போல் இதில் பிழிஞ்சிக்கிட்டேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிட்டோங்க. இப்போ இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் போடுறோம். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூளும் போடலாம். நம்ம அப்புறமா கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். அப்புறம் கூடவே வந்து ஒரு எக்கு இப்போ உடச்சி இதோட சேர்த்துடலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ வந்து மைதா சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி ஒரு அரை கிலோ எடுத்து செய்கிறதால நாங்கள் வந்து ஒரு முட்டை 3 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கையில் வந்து பெசரி விட்டுக்கணுங்க. நல்லா கையில் பெசரி விட்டதுக்கப்புறமா தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்து பெசரி வச்சுருக்கோம், அதனால் உப்பு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு 1/2 an hour rest விட்டுறலாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மறுபடியும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்குறோம். ஃபஸ்ட்டே நம்ம பெப்பர் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் தனி மிளகாத்தூள் சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதனால் இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. பீசஸ் உடஞ்சிராமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து எடுக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை இந்த மாதிரி ப்ரெட் கிராம்ஸில் பரட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
அப்புறம் வந்து நல்லா முதந்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நல்ல கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ இந்த பீசஸை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு அடுத்த செட்டு நம்ம போட்டுடலாங்க. இதே மாதிரி எல்லா பீசஸையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம ஒரு செட்டுக்கு தேவையான மீன் பீசஸ் எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி நல்லா ப்ரெட் கிராம்ஸில் புரட்டி ரெடியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிக்கலாங்க. நல்லா இந்த பீசஸில் வந்து நல்லா ப்ரெட் கிராம்ஸ் வந்து நல்லா கோட்டாக இருக்கணுங்க. இப்போது ப்ரெட் கிராம்ஸில் புரட்டி வச்சது எல்லாத்தையுமே இப்போ எண்ணெயில் போட்டலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம் நாங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வந்து போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா மிதந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம பெரட்டி விடணுங்க. அதுக்கு முன்னாடி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு கோல்டன் கலராக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். கருகிராமல் பார்த்து இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. இப்போ நம்ம அடுத்தடுத்த செட்டையும் இதே மாதிரி போட்டுக்கலாங்க. இதுக்கடையில் நம்ம மயனஸ் ரெடி பண்ணிடலாங்க. மயனஸ் ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரே ஒரு எக்கு, 2 பல் பூண்டு உரிச்சது போட்டாச்சுங்க. ஒரு 4 மிளகு அதில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் எது வேணால் சேர்க்கலாம். கணபதி ஆயில், கோல்டு வின்னர் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் சேர்த்து அப்படியே பல்ஸ்லேயே போட்டு கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் திக்காக இல்லாத மாதிரி இருந்தது, அதனால் நாங்கள் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ ரீஃபைண்ட் ஆயில் விட்டு மறுபடியும் வந்து இப்போ பல்ஸ் மோட்லேயே போட்டு இப்போ ஓட்டிக்கிறோங்க. நம்ம இந்த மாதிரி விட்டு விட்டு அரைக்கும்போது ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு வந்து மயனஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ஃபிஷ் ஃபிங்கரும் ரெடியாக இருக்குங்க, மயனஸும் ரெடியாக இருக்குது பாருங்கள். வீட்லேயே மயனஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சு. இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றதுக்கு குட்டீஸ்லாம் வந்து ஹோட்டலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஹோட்டலுக்கு போகாமலேயே வீட்டிலேயே எவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்களேன். குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, நான்வெஜ் பிரியர்கள் எல்லாருமே. நீங்கள் ஷாப்பில் வாங்கும்போதே ஃபிஷ் ஃபிங்கர்ஸ்க்குன்னு கேட்டு வாங்குங்க. அப்புறம் வந்து கண்டிப்பாக மறக்காமல் வஞ்சிர மீன் வாங்கிக்கிங்க. எனக்கு இன்றைக்கி பாறை தான் கிடச்சிது, அதனால் நான் வாங்கி பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணியும் பார்த்துடலாம். எங்கள் குட்டிமா டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்காங்க. மைனஸ் வச்சு அவங்க டேஸ்ட் பண்ணிவிட்டு சூப்பர் சொல்லிட்டாங்க. இப்போ நானும் டேஸ்ட் பண்ணுறேங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா கிறிஸ்பாக, அதே சமயத்தில் புளிப்பு காரம் எல்லாம் கலந்து ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் வந்து அருமையான சுவையில் இருந்துச்சுங்க. இந்த ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் ரெசிபியும் இந்த ஹோம்மேட் மயனிஸும் உங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இது மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பப்போ இந்த மாதிரி நான்வெஜ் ரெசிபிஸும் கொடுக்குறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.